வரிகள் இல்லாத இசையுன்னு நிறைய பின்பற்றுலாம் நம்ம பார்த்துக்கணும் இசை இல்லாத சந்தை வரிகளை கவிதையாக படிக்கும்போதும் நம்ம சிக்கணும் அப்போ ரெண்டுமே ஒன்றே ஒன்று ஏன் பிரிக்கணும் மொழி உடல்னா இசை வந்து உயிரினு வச்சுக்கிது வச்சுக்கிது ஒரு மூச்சுன்னு வச்சுக்கிடுது பிரிச்சுக்கிட்டு இருக்கணும் இந்த அப்பங்க எந்த டாப்பைகள் இருக்கிற மோத பிள்ளை பிள்ளைகளை கொண்டு எடுத்து விடக்கூடாது தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை இளையராஜா கேட்குறதுல இருக்கிற நியாயத்துக்குரியணும் முதல்ல ஒன்று ஒரு படைப்பாளிங்கிறவருக்கு வந்து அவருக்கு படைப்பு வேலை அங்கீகாரம் வேணும் இப்போ என் தம்பி வந்து இந்த படத்தை தயாரிச்சிட்டாருன்னா இந்த படத்தில் இசையமைச்சது பாட்டு எல்லாத்துக்குமே பொறுப்பு அவரோட ஊதியம் வாங்கிட்டாங்க அதனால் அவருக்கு தான் ஆனால் இப்போ நாங்கள் ஒரு படத்தை வந்து தொலைக்காட்சி கொடுக்குறோன்னு வாங்கிக்கலேன் ஒரு முறை தான் எங்களுக்கு காசு கொடுக்குறாங்க ஆனால் குறைஞ்சது பக்கம் குறிப்பாக என் தம்பி படத்தை எடுத்துக்கங்களேன் எவ்வளோ கொடுத்து வாங்கியிருப்பாங்க ஆனால் எத்தனை முறை ஒளிபரப்பப்பட்டிருக்குன்னு நினைப்பில்லை அப்போ ஒரு முறை ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்து ஒரு படத்தை வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் அதை வாழ்நாள் முழுக்க வச்சுக்கிறீங்க அந்த உரிமத்தை அப்போ அந்த ஒவ்வொரு முறையும் முன்னாடியெல்லாம் வானொலியில் ஒரு பாட்டு வந்துச்சுன்னா அந்த ஒரு தடவை ஒளிபரப்புன்னு அதுக்கான ஒரு ராயல்ட்டின்னு ஒன்று கொடுப்பாங்க அப்போ ஒரு படைப்பாளிக்கு அந்த எழுத்தாளருக்கு அந்த இசையமைப்பாளருக்கு அந்த தயாரிப்பாளருக்கு இன்னும் ஒரு விழுக்காட்டு எடுப்பில் வச்சுக்கலாம் அறுபது தயாரிப்பாளருக்கு நீதி மற்றவங்களுக்கு அந்த வாங்கி வெளியிட நிறுவனத்துக்கு ஒரு அறுபது மீதியில் நாற்பதில் தயாரிப்பாளர் படைப்பாடிகள் அவங்களுக்கெல்லாம் பிரித்து கொடுக்குறதுங்கற ஒரு நியாயமான உரிமை அதை தான் அவர் கேட்குறாரு அதை நம்ம புரிந்து கொள்ற விதத்தில் எல்லோரும் தவறு பண்ணிட்டு அப்பா இளையராஜா வந்து கவிஞர்களுக்கு கொடுக்காதீங்க பாடகர்களுக்கு கொடுக்காதீங்கன்னு சொல்ல எனக்கு அதில் உரிமை இருக்குது எனக்கு உரியதை கொடுங்கன்னு கேட்குறாரு அது அவர் சொல்லிதான் நடக்கிறார்